அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களோட ஒரு சிறுகதை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். இது என்னுடைய நண்பர் வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பி வைத்த கதை. கதை தொடங்கும்போது ஒரு இரவு நேரம் 10:30 மணி இருக்கும். சென்னையில் ஒரு பெரியவர், வயதான பெரியவர் போய் ஒரு வீட்டு கதவை தட்டுறாரு. கதவை தட்டினதும் உள்ளே திறந்து ஒரு இளைஞன் வெளில வர்றாரு. வந்ததும் இவருக்கு முகவரியை பார்க்குறாரு. நம்பர் 8 ஆனந்த் யோகானந்தன் நகர். ஆமாங்கய்யா. தம்பி, நான் உங்கள் அப்பாவோடைய ஃப்ரெண்டு, உங்களை பார்க்க வந்திருக்கேன். உங்கள் அப்பா லெட்ரு கொடுத்துருக்காரு அப்படின்னதும், அப்பாவா கொடுங்க அப்படின்னு வாங்கி லெட்டரை பார்க்குறாரு. மகனே, இது என் நண்பன் வந்து பேர் ராமசாமி, ரொம்ப காலத்து நண்பன், எனக்கு ரொம்ப கஷ்ட ஜீவனம். ஒரே ஒரு பையன் இருந்தான், அவன் ஆக்சிடென்டில் இறந்து போயிட்டான். அதுக்கு இன்சூரன்ஸ் பணம் தரதா சொல்லியிருக்கேன். அதுக்காக அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் சேர்த்து வச்சு கொடுத்து அனுப்பியிருக்கேன். அவனுக்கு விவரம் தெரியாது, சென்னையும் புதுசு, கொஞ்சம் கூட இருந்து பார்த்து அவனுக்கு செஞ்சு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரை எழுதியிருக்கு. அப்படியா, சரி உள்ளே வாங்கய்யா அப்படின்னு கூப்பிட்டு சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாரு ஆனந்த். இல்லைப்பா, வரையில 2 வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்டேனார். உட்காருங்க முத வேகமாக தோசை சுட்டு கொடுக்குறாரு. ஃப்ரிட்ஜில் இருந்து மாவு எடுத்து தோசையை சுட்டு இட்லி பொடி வச்சு கொஞ்சம் சாப்பிடுங்க, பசியா இருங்க அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு பாயை எடுத்து போட்டு, ஐயா படுங்க, காலையில் போகலாம். என்னங்க ஐயா ஆச்சு அப்படின்னதும், இல்லை தம்பி, எனக்கு ஒரு 4 பிள்ளைங்க பிறந்து இறந்து போச்சு. இவன் தான் அடுத்து பிறந்த பையன். நல்லா கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், நல்லா படித்தான். பிஇ படித்து அன்றைக்கி தான் முத முத வேலைக்கு போகிற அன்றைக்கி எங்கள் 2 பேர் காலையும் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வேலைக்கு போகிறதுக்காக பஸ் ஏற போனான். ரோட்டில் ஒரு டிராவல்ஸ் வண்டி இடித்து ஸ்பாட்லேயே இறந்து போயிட்டான் தம்பி. அவங்க வந்து நஷ்ட ஈடு தர்றோம்னாங்க. எனக்கு வந்து மகன் செத்த காசுல வாங்கியா நான் நஷ்ட ஈடு வாங்கி என்ன பண்ண போகிறேன்னு வேணான்னு மறுத்துட்டேன். ஆனால் என்ன செய்யறது, இவன் விழுந்ததுலேயே என் பொண்டாட்டி படுத்த படுக்கை ஆகிட்டா இறந்து போனதில். எனக்கும் வருமானம் இல்லை, அதனால் வேறு வழி இல்லாமல் அதை வாங்கலாம்னு ஒத்துக்கிட்டேன் நஷ்ட ஈடை. அப்போ அவங்க வந்து சார் தர்றோன்னு சொல்லிட்டாங்க, இதெல்லாம் வந்து கொடுக்க சொன்னாங்க. அதான் அவங்க அப்பாட்ட போனேன், உங்கள்கிட்ட பார்க்க அனுப்பி விட்டார் அப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு அந்த பெரியவர். சரிங்கய்யா, காலையில் பார்ப்போம் அப்படின்ட்டு தூங்க வச்சுட்டான். காலைல எந்திரிச்சது, ஐயா வாங்க போகலாம். அவர் நுங்கம்பாக்கம் அதான் பக்கம்தாங்கய்யா, வாங்க போகலான்ட்டு ஒரு காலை உணவு வாங்கி கொடுத்து அந்த அலுவலகத்துக்கு போகிறாங்க. அலுவலகத்தில் நிறைய கேள்விகள், அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்து சரி பண்ணி செக்கு கொடுத்துட்றாங்க. செக்கை வாங்கிட்டு, ஐயா வாங்கியாச்சு, நல்லது, மகிழ்ச்சி, வாங்கன்னு ஒரு மதிய உணவு ஒரு இடத்துல வாங்கி கொடுத்துட்டு கோயம்பேடு கூட்டி போகிறாரு ஊருக்கு, சொந்த ஊருக்கு பஸ் ஏற்றி விட. சொந்த ஊருக்கு பஸ் ஏற்றி விடுறதுக்கு ஏற்றி பஸ்ஸில் ஏறி உட்காரிச்சு பஸ் எடுக்க நேரமானதும் உட்காந்துட்டு, ஐயா நீங்கள் போகிற வழியில சாப்பிட்றதுக்கு இருந்தாங்க கொஞ்சம் உணவுன்னு கொஞ்சம் சாப்பாட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டு, சரிங்க ஐயா அப்படின்னதும், தம்பி ரொம்ப சந்தோஷம் தம்பி, போனதும் நான் போய் உங்கள் அப்பாவை பார்த்து முதல் நன்றி சொல்லிடுறேன் அப்படிங்கிறாரு. ஐயா உன்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும். நீங்கள் பார்க்க வந்த ஆனந்த் நான் கிடையாது, இது வந்து யோகானந்தம் எக்ஸ்டென்ஷன் போகணும், நீங்கள் வந்து யோகானந்தம் நகர், அது அங்கேருந்து 2 கிலோமீட்ரு, அங்கேருந்து ரொம்ப தூரம். நீங்கள் பசியோடு வந்தனால முதல் உங்களை சாப்பிட சொன்னேன்.
சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த கவரில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் பேரும் ஆனந்த் தான். ஃபோன் பண்ணேன். ஆனால் அவங்க டெல்லி போயிட்டாருன்னு அவங்க மனைவி தான் பேசுனாங்க. அதனால தாங்க நானே வந்து பண்ணி கொடுத்தேன் அப்படின்னது இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன தம்பி உங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. இருக்கட்டுங்கய்யா, நீங்கள் வந்திருக்க நிலைமையும் உங்கள் சூழ்நிலையும் தெரிஞ்ச பிறகு எப்படி நான் உதவி செய்யாமல் இருக்க முடியும், பரவாயில்லைங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. ரொம்ப ஒரு நெருக்கமான கதையாக இருந்துச்சு. ஏன்னா சில உதவிகளையோ சின்ன சின்ன விஷயங்களை நகர்வுகளை நகர்த்திட்டு கூட அதை பெரிய அளவில் விளம்பரப்படுத்திக்கிற இந்த மாதிரி சூழலில் இந்த மாதிரி கதைகள் இருக்கோ இல்லையோ, இந்த மாதிரி கதைகள் நிறையா எழுதப்பட வேண்டும். இதை வந்து நிறைய பேர் வாசிக்கணும். இது வந்து ஒரு நல்ல ஒரு மன அமைதிக்கும் மன நிம்மதிக்கும் இதை படிக்கும்போது நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு உணர்வையும் தருகிற ஒரு கதையாக இருந்துச்சு. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரியது. இதுதான் இந்த கதையை வாசித்து முடிக்கும்போது எனக்கு நினைவில் வந்த திருக்குறள். இதுதான் நான் சொல்ல வேண்டிய விரும்புகிற கருத்தும் கூட. இந்த கதையை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.